அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சி. பவித்ரா. சென்ற காணொளியில் புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் இலக்கிய வரலாறு கட்டுரையில் புதினத்தின் வகைகள் குறித்து பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் புதினத்தின் மேலும் சில வகைகளான குறும்புதினம் மற்றும் கூட்டு புதினம் குறித்து காணலாம். முதலில் குறும்புதினம். குறும்புதினம் அல்லது குறு நாவல் என்பது ஒரு உரைநடை வகை இலக்கியம். இது எப்படி இருக்கும்னா, புதினத்தோட குறுகிய வடிவமாக இருக்கும். புதினத்திலிருந்து பாத்திரங்கள், கதாபாத்திரங்கள், பக்கங்கள், மையக்கரு போன்றவை குறைந்து சிறுகதைக்கும் புதினங்களுக்கும் இடைப்பட்ட ஒரு நெடுங்கதை வடிவமாக இந்த குறும்புதினங்கள் விளங்குகின்றன. இந்த குறும்புதினங்களில் 9ஆம் நூற்றாண்டு அரபு மொழி இலக்கிய படைப்பான ஆயிரத்தொரு இரவுகள் எனும் கதை குறும்புதினத்தின் முன்னோடியாக கருதப்படுகின்றன. இந்த குறும்புதினம் அப்படின்ற இலக்கிய வடிவத்தை அதிகமாக பரவ செய்தவர் யாருன்னா, 14ஆம் நூற்றாண்டு இத்தாலியை சேர்ந்த எழுத்தாளரான ஜியோவானி பொகாஷியோ என்பவர் ஆவர். புதினத்தோட குறுகிய வடிவமான இந்த குறும்புதினத்தை தமிழகத்தில் யாரெல்லாம் அதிகமாக எழுதியிருக்காங்கன்னு பார்த்தேன்னா, ஜெயகாந்தன் ஜெய ஜெய சங்கரா எனும் குறும்புதினத்தை இவர் எழுதியிருக்காரு. இவரை தொடர்ந்து சுஜாதா விபரீத கோட்பாடு அப்படின்னு ஒரு குறும்புதினத்தை எழுதியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து மகரிஷி எனும் எழுத்தாளர் புவனா ஒரு கேள்விக்குறி அப்படின்ற குறும்புதினத்தை எழுதியிருக்காரு. இவரை தொடர்ந்து சிவசங்கரியின் ஒரு சிங்கம் முயலாகிறது. இதெல்லாம் வந்துட்டு குறுகிய பக்க அளவை கொண்ட குறும்புதினங்களாக அறியப்படுது. முக்கியமாக அந்த காலகட்டங்களில் ராணிமுத்து, மாலைமதி போன்ற பல்வேறு மாத பத்திரிகைகளில் இத்தகைய குறும்புதினங்கள் அனைத்தும் வெளிவந்தது. இது இல்லாமல் ராஜேஷ்குமார், அசோகன் முதலானவர்களோட பாக்கெட் புதினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன அளவான பயணங்களில் படிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிற புதினங்கள் எல்லாமே குறும்புதினங்களாக அறியப்பட்டுருச்சு. இதை தொடர்ந்து அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கூட்டு புதினங்கள். கூட்டு புதினங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதினத்தை எழுதுவது தான் கூட்டு புதினங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலை நாடுகளில் இத்தகைய பழக்கம் அதிகமாக காணப்படுது. தமிழில் இது எழுதுனது யாருன்னா தமிழில் குமுதம், வார இதழ் இதெல்லாத்தையும் முன்வைத்து சிவசங்கரி, இந்துமதி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இரண்டு பேர் அப்படிங்கிற கூட்டு புதினத்தை எழுதியிருக்காங்க. இது குமுதம் அப்படின்ற இலக்கிய இதழில் தொடர் புதினமாக வெளிவந்தது. இவர்களை தொடர்ந்து கவிதா, நித்யமூர்த்தி அப்படிங்கிறவங்க சேர்ந்து நீயும் நானும் அப்படின்ற ஒரு குறும் புதினத்தை எழுதியிருக்காங்க. கூட்டு புதினம், குறும்புதினம் இதை தொடர்ந்து தமிழில் இன்னும் சில புதின வகைகள் காணப்படுது. அது என்னன்னு பார்த்தோன்னா அரசியல் புதினங்கள். இந்த நிகழ்கால அரசியல் நடவடிக்கைகளை மையமாக வச்சு எந்த விருப்பு வெறுப்புகளும் இல்லாமல் அரசியல் புதினங்கள் எழுதப்பட்டுட்டு வருது. இதில் குறிப்பிடத்தக்கது யாருன்னு பார்த்தோன்னா நாராயண துரைக்கண்ணனின் சீமான் சுயநலம் அப்படின்ற ஒரு புதினம், நா பார்த்தசாரதியோட நெஞ்சக்கனல் அப்படின்ற புதினமும், வைரமுத்துவோட மூன்றாம் உலக போர் அப்படின்ற புதினமும், அவரை தொடர்ந்து பெருமாள் முருகனின் மாதொரு பாகன் போன்றவை அரசியல் புதினங்களாக அறியப்படுது. இதை தொடர்ந்து உளவியல் புதினங்கள். இப்போ இருபாலரோட உளவியல் சிக்கல்களை குறித்து இது எடுத்துரைக்குது. எடுத்துக்காட்டாக தி ஜானகிராமனோட மோகமுள் அம்மா வந்தால் அப்படின்ற புதினங்களும், கோவி மணிசேகரனோட தென்னங்கீற்று, ஜெயகாந்தனின் ரிஷி மூலம் போன்ற புதினங்கள் எல்லாம் ஒரு மனிதனோட உளவியல் சிக்கல்களை வெளிப்படுத்தும் விதமாக இருக்குது. இப்படி உளவியல் புதினங்கள் காணப்படுது. இதை தொடர்ந்து நனவோடை புதினங்கள். நனவோடை அப்படிங்கிறது ஒரு வகை உத்தி. இந்த நனவோடை புதினத்தின் வழியாக கதை எப்படி சொல்கிறாங்கன்னா, நனவோட்டத்தின் வழியாக கதை சொல்லும் விதமாக இது அமைஞ்சிருக்கு. எடுத்துக்காட்டாக கானா சுப்பிரமணியனோட அசுரகணம், சிசு செல்லப்பாவோட ஜீவனாம்சம் முதலியன நனவோடை புதினங்களாக அறியப்படுது. மேலும் அடுத்த காணொலியில் புதின இலக்கியத்தின் தொடர்ச்சியை காணலாம். நன்றி.